இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஸ்டோரி நிஜமாவே நம்ம மனசை உருக்கும். அதே சமயம் நம்மளை பூஸ்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். நம்ம கதையோட ஹீரோ இருக்காரு, அவர் பேர்ல பணக்கார வாரிசுன்னு சொல்லிக்க எதுவும் இல்லை. ஆனா மனசுல ஒரு பெரிய நெருப்பு இருந்துச்சு. எப்படியாவது சம்பாதிச்சு சொந்தமா வாழணும் அப்படின்னு கொஞ்சமா கையில இருந்த காசை வச்சு ஒரு சந்தில சின்னதா ஒரு டீ கடை போட்டாரு. இது வெறும் டீ கடை இல்லை மக்களே, இது அவரோட முதல் கனவுக்கான ஆரம்பம். ஆனா ஆரம்பத்துல எல்லாம் ஈஸியா இருந்துச்சா? ஹே, சான்ஸே இல்லை. இவன் போடுற டீயை குடிச்சா செத்தே போயிடுவான் அப்படின்னு கிண்டல் பண்ணினவங்க இருக்காங்க. வேற வேலை வெட்டி இல்லையா இவனுக்கு அப்படின்னு டீ கடையை தாண்டறப்ப எல்லாம் கேலி பண்ணாங்க. மழை பெஞ்சா கடை காலி, வெயில் அடிச்சா நிழல் இல்லை, வியாபாரம் இல்லாம நைட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு பசியை அடக்கின நாளும் நிறைய இருக்கு. ஆனா நம்ம ஆளு சும்மா இல்லை. என்ன யாரு கேலி பண்ணினாலும் பரவாயில்ல, என்னோட டீ மட்டும் பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு வெறியா உழைச்சாரு. தினமும் காலங்காத்தால எந்திரிச்சு கடை ஓப்பனிங், கடை க்ளோஸ் பண்ற வரைக்கும் கடையை சுத்தமா பார்த்துக்கிட்டாரு. சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோலதான் அவர் சுத்தமா கடையை பார்த்துக்கிட்டாரு. யாரு என்ன சொன்னாலும் சிரிச்ச முகத்தோட டீயை கொடுத்தாரு. அந்த உழைப்பு, அந்த நேர்மை மெதுவா மேஜிக் பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன, அவருடைய டீயோட டேஸ்ட்டு, கடையோட சுத்தம், அவருடைய பணிவு, இதை பத்தி மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அண்ணனோட டீ கடை டீ வேற லெவல் அப்படின்னு ஊருக்குள்ள வாய் வார்த்தையிலேயே மார்க்கெட்டிங் ஆச்சு. இப்போ அந்த சின்ன டீ கடையில காலை வைக்க கூட இடம் இல்லை. மக்கள் வரிசையில நிற்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அந்த அசிங்கப்பட்ட அதே இடத்துல, அவமானப்பட்ட அதே தெருவில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டு பிரம்மாண்டமா ஓப்பனிங் ஆச்சு. ஆமாங்க, அந்த டீ கடை அண்ணன் தான் இப்போ அந்த பெரிய ரெஸ்டாரண்ட் முதலாளி. கிண்டல், கேலி, அசிங்கம், இது எல்லாத்தையும் அவர் தன்னோட பெட்ரோலா யூஸ் பண்ணி தன்னோட டாப் கியருக்கு கொண்டு போயிட்டாரு. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, நாம ஃபெயிலியர் ஆகுறது ஒரு முடிவு இல்லை, அது அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு சான்ஸு. அதனால உங்க கனவு சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, கண்ணை மூடிட்டு உழைங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிக்கிறவங்க நாளைக்கு உங்க கடையில வந்து வெயிட் பண்ணி சாப்பிடணும். அதுதான் உண்மையான வெற்றி. இந்த இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.